ஸோ ஹே கைஸ், நம்ம சேனலோட name Cine Mask. So welcome. இதுதான் நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ. அண்ட் சேனலோட நேம்க்கு ஏற்ற மாதிரியே மாஸ்க் போட்டிருக்கோம். இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, மூவி ரிவ்யூஸ் எதுவுமே பயாஸ்ட் இருக்கக்கூடாது. At the same time identity எதுவுமே ரிவீல் பண்ணாமல் எந்த அளவுக்கு மனசுக்கு உண்மையோட ஒரு நல்ல ரிவ்யூ கொடுக்க முடியுங்கிறது தான் இதோட இது. இது ஜஸ்ட் ஒரு பேஷனுக்காண்டி ட்ரை பண்ண ஒரு விஷயம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். And one thing I promises, இது இந்த சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ. இதுக்கப்புறம் அப்கமிங் எத்தனை வீடியோஸ் வந்தாலும் அது எல்லாமே லைக் மனசாட்சியோட படத்தில் இருக்கிறது உண்மையை மட்டும்தான் இருக்கும். லைக் எதுவுமே பயாஸ்டாவோ இல்லை நம்மளோட பர்சனல் ஃபேவரட்டிசம்க்கோ பேஸ் பண்ணியிருக்காது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் AARYAN. AARYAN படம் வந்து டேரக்டரோட நேம். நம்ம எதுக்கு ஸ்டார்டிங்கில் டேரக்டரோட பேர் எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு கேப்டன் ஆஃப் the க்ரூவே டேரக்டர் அப்படி தான். So captain of the ship அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மூவியோட டேரக்டரோட பேர் பிரவீன் கே. ஸோ இவர் ப்ரீவியஸாகவே ஒரு 2 to 3 மூவிஸில் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்திருக்காரு, டேரக்டராகவும் இருந்திருக்கிறாரு. ஸோ என்ன இருந்தால் மூவியில் கூட இருந்திருக்கிறாரு. அண்ட் 2 ரைட்டர்ஸ் இருக்கிறாங்க. அண்ட் டேரக்டரும் அதில் ரைட்டராக இருந்திருக்காரு. ஸோ மூவியில் வந்து Vishnu Vishal, ஸ்ரத்தா ஸ்ரீநாத் அண்ட் செல்வராகவன் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த கதை என்ன அப்படின்னா, ஒரு ஷோ ஒன்று நடக்குது. ஸ்டார்டிங் ஒரு சின்ன சினாப்சிஸ் மட்டும் சொல்லிக்கிறேன். லைக் ஒரு ஷோ ஒன்று நடக்குது. லைக் நம்ம ஒரு நீயா நானா மாதிரி. ஸோ ஆடியன்சஸ் இருப்பாங்க, ஒரு இன்டர்வியூவர் இருக்கிறாங்க, ஒரு ஃபேமஸான ஹீரோவை வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க. ஸோ அந்த ஹீரோ எப்படி அப்படின்னா, அவர் மேலே நிறைய கொஞ்சம் ஃப்ராட்லன் கேசஸ் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ நிறைய இதெல்லாம் இருக்கும்போது அவரை பற்றி சர்ச்சைகள்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ திடீர்னு கூட்டத்தில் இருந்து ஒருத்தர் எழுந்துச்சு வராரு. அதுதான் செல்வராகவன். அவர் திடீர்னு இந்த ஹீரோவை ஷூட் பண்ணுறாரு. பண்ணிட்டு அவரோட ரசிகர்கள்லாம் முட்டாள் கூட்டங்கள்ங்கிற மாதிரி சொல்கிறாரு. சொல்லிட்டு அவர் திடீர்னு அந்த எல்லா ஒரு துப்பாக்கி எடுத்து வச்சுட்டு அந்த ஏரியா ஃபுல் தீமை வந்து ஹைஜாக் பண்ணுற மாதிரி பண்ணுறாரு. ஸோ நியூஸ் வந்து வெளியே காட்டு தீ மாதிரி பரவுது. அது வந்து ஒரு பர்டிகுலர் ஷோ, ஹை டிஆர்பி கொண்ட ஷோ. ஸோ அதனால வெளியே நியூஸ் ரொம்ப இதாக போகுது. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் 1 hour கழிச்சு இந்த இடத்துல வந்து ஒருத்தர் இறந்து போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நேமையும் மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ சிட்டியில் இருக்க லைக் போலீஸ் எல்லாருமே எப்படி உள்ளே போகலாம், அந்த ஒரு பர்சன் எப்படி காப்பாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே இது பண்ணுறாங்க. அந்த டைமில் அந்த ஒரு பர்சன் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கும் போது நமக்கு ஒரு Twist தராங்க. அந்த பர்சன் வேற யாரும் இல்லை, செல்வராகவன் தான். ஸோ போலீஸ் உள்ள வரதுக்குள்ள அவர் அவரையே வந்து சுட்டுக்கிட்டே இறந்து போகிறாரு. சாகிறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு முக்கியமான கதையோட மெயின் பிளாட்டே இப்போ தான் உள்ள வருது. என்ன அப்படின்னா, லைக் இப்போ அவர் இறந்து போகிறாரு. பட் இன்னும் நெக்ஸ்ட் 4 to 5 டேஸ்க்கு ஈவினிங் ஒவ்வொரு நாளும் ஒரு பர்சன் இறந்து போக போகிறாங்க. அது இவரோட லைக் இவர்னால. ஆனால் இவர் இப்பவுமே இறந்து போகிறாரு. அது எப்படின்னா, ஏன்னா ஒருத்தர் உயிரோடு இருக்கும்போது ஒருத்தவங்களை கொல்றது ஓகே, பட் அவங்க இறந்து போனதுக்கப்புறம் தொடர்ந்து டெய்லி ஈவினிங் இந்தந்த டைமுக்கு ஒருத்தவங்க இறந்து போவாங்கன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த நபர் யாருன்னா அவங்களோட பெயர் வந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே மக்களுக்கு தெரிவிக்கப்படும்னு சொல்லிடுறாரு.
ஸோ இப்படி சொல்லிட்டு அவர் இறந்து போகிறாரு. ஸோ இந்த பிளாட் உங்களுக்கு இப்பவுமே புரிஞ்சிருக்கிறோம். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான பிளாட். லைக் மற்ற மூவிஸ் மாதிரி இல்லை. சீரியல் கில்லர் யாருன்னு கடைசியில் ரிவீல் பண்ணுறதோ, அவங்க எதனால பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எதுவுமே இதில் வந்து முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மூவி உங்களுக்கு ஸ்டார்டிங்காகவே உங்களை வந்து அந்த கதைக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது செல்வராகவன் இறந்து போகிறாரு. ஸோ இந்த கதை இப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ போலீஸ்க்கு இருக்கிறது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ். அதுக்குள்ளே அடுத்த ஆட்களை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, அவங்களோட நேம் வருது, எந்தெந்த ஸோ ஒவ்வொரு பர்சனும் அவங்களோட பெயர் வந்து அதில் வர்றது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது டிஃப்ரெண்ட்டாக. அவர் இறந்து போனாலும் ஒரு டிராஃபிக்கில் ஒளிபரப்பாகிறதா இருக்கட்டும், ஸோ டிவி சேனலில் வர்றது, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இது எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே சொன்னால் ஸ்பாய்லர் ஆயிரும். ஸோ நீங்கள் மூவி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது மூவியோட மெயின் பிளாட் என்ன, லைக் ஸ்ட்ரென்த் அப்படின்னா மூவியில் இருக்கிற டயலாக்ஸாக இருக்கட்டும், ரொம்பவே ஸ்பெசிஃபிக்காக எழுதப்பட்ட டயலாக்ஸ். அதே மாதிரி கேரக்டர்ஸ், லைக் ஒரு சில மூவிஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எதுக்கு அந்த கேரக்டருக்கும் அந்த நடித்த பர்சனுக்கும் ஒரு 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 மிக்சிங்கே இல்லாத மாதிரி இருந்திருக்கும். அவங்க வந்து அதுக்கு ப்ராப்பரான ஒரு பர்சனாக ஒரு ஒரு போலீஸ் மாதிரி இருக்கிறதுக்கோ இல்லை வேற ஒரு பொலிட்டீஷியன் மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுறதுக்கோ ஒரு ஒட்டிருக்கவே செஞ்சுருக்காது அந்த கேரக்டருக்கும் சரி அந்த பர்சனுக்கும் சரி. பட் இதில் அப்படி இல்லை. எல்லா கேரக்டருமே இந்தந்த ரோலுக்கு அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட இதுக்காகவே அவங்க வந்து ஆப்டாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. எடிட்டிங்காக இருக்கட்டும், தென் டைலாக்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது. அண்ட் மூவியில் நெகட்டிவ்ங்கிறது ரொம்ப பெருசாக ஒன்றும் தெரில. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்டோரியை வந்து அந்த அளவு இவங்க ப்ரமோட் பண்ணலாங்கிறது தான் பெரிய நெகட்டிவாக நான் சொல்லுவேன். ஸோ இந்த மூவிக்கு ஒரு ப்ராப்பரான ப்ரமோஷன் இருந்திருந்தால் ரொம்ப அருமையாக போயிருக்கும். அண்ட் ஸ்ரத்தா ஸ்ரீநாத் மூவியில் வந்து ஜஸ்ட் ஒரு ப்ரெசென்டராகவோ அவங்க அந்த ரோலை மட்டும் பண்ணாமல் ஸ்டோரி ஃபுல்லுமே அவங்க வந்து ட்ராவல் பண்ணுறாங்க, லைக் Vishnu Vishal மாதிரி. ஸோ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அவங்களும் இன்வெஸ்டிகேஷன் ஹெல்ப் பண்ணுற சீன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. தென் மூவியில் வந்து ஒரு ஹீரோயின் இருக்கிறாங்க. அவங்க ஸ்ரத்தா ஸ்ரீநாத் இல்லை, விஷ்ணு விஷாலுக்கு ஜோடி. பட் அவங்க ஃபேமிலியில் ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது, அவங்க டைவர்ஸ் அப்ளை பண்ணுறாங்க. அது ஒரு ஒரு தனி ட்ராக் போகுது. அது ஸ்டார்டிங்லேருந்தே நமக்கு வரும். அது வந்து கதைக்கு எந்த ஒரு வகையிலையும் கதையோட அந்த விறுவிறுப்பை வந்து நம்ம குறைக்காதவன்னா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களோட அந்த ஃப்ளாஷ்பேக்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் நடுவில் ஒரு சின்ன சாங்கில் அங்கங்கே பிட்ஸ் மட்டும் ஆட் பண்ணி அதை வந்து நம்ம சூப்பராக புரிய வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அது உள்ளே கொண்டு வந்தால் கதையோட வேகம் குறையும், அந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது கிட்ட தெரியும். ஸோ இது எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதே மாதிரி இன்னும் நிறைய பாசிட்டிவ் சொல்லலாம் மூவியில். அதே மாதிரி கதையில் செல்வராகவன் முக்கியமான ஒரு கேரக்டர். எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, மற்ற நிறைய படங்கள் நம்ம பார்த்துருப்போம், அவரை வந்து ஒரு ப்ரமோஷன் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. லைக் என்ன மாதிரி அப்படின்னா, நமக்கு ஏற்கனவே தெரியும், அவர் வந்து நமக்கு ஒரு தெரிஞ்ச முகம், ஒரு பெரிய டேரக்டர். ஸோ அவரோட மூவிஸில் நம்ம நிறைய பார்த்துருப்போம். லைக் NGK, ஆயிரத்தில் ஒருவன் எல்லாமே நான் வந்து லைக் நம்ம அந்த லெவலில் வச்சுருப்போம், அந்த மாதிரியான ஒரு மூவிஸ். அப்படி இருக்கும்போது அவரை படத்துக்கு யூஸ் பண்ணால் நல்ல ஒரு ப்ரமோஷனாக இருக்குங்கிறதுனால நிறைய படங்கள்ல வந்துட்டு வந்துட்டு போவாங்க. அதில் ஒரு நிறைய நிறைய படங்கள் நம்ம சொல்லலாம்.
ஃபார் எக்ஸாம்பிள் சொர்க்கவாசல் அப்படின்னு ரீசெண்டாக ஆர்ஜே பாலாஜி மூவின்னு ஒன்று வந்துச்சு. அதுவுமே ஒரு அண்டர் ரேட்டட் மூவி. அதோட ரிவ்யூஸ் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு போஸ்ட் பண்ணுறேன். அது ப்ரீவியஸாக அந்த மூவி தான், பட் அது இப்போ ஓடிடியில் அவைலபிளாக இருக்கும். ஸோ நல்ல மூவிஸ்லாம் நம்ம தியேட்டரில் ப்ரமோட் பண்ணாட்டியும் கூட ஓடிடி நம்ம ப்ரமோட் பண்ணுற லைக் நம்ம பார்த்து அதை என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா இதுதான் வருங்காலத்தில் வர மற்ற டேரக்டருக்கு ரொம்ப ஆஸ்பைரிங்காக இருக்கும், இந்த மாதிரி மூவிஸ் எடுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த போக்கு மாறும். அதுக்கு நம்மளோட சேனலும் ஒரு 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 பாலமாக இருக்கும்னு நான் நினச்சிக்கிறேன். ஸோ அந்த மூவியில் நீங்கள் பார்த்தா அவரோட ரோல் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இந்த மூவிலையுமே அவரோட ரோல் ரொம்ப அருமையான ரோல், சட்டலான ரோல். ஒரு 20 வருஷமாக ஒருத்தர் அவரோட வேலையை பண்ணி ரெக்கக்னேஷன் கிடைக்காம இருந்தால் அவங்க மென்டலி எந்த அளவு அஃபெக்ட் ஆகிருப்பாங்க. அவருக்கு ஒரு ஃபேமிலி சப்போர்ட்டும் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட லைஃப் ஸ்டைல் என்ன மாதிரி இருக்கும். ஈவன் மூவியில் கூட ஒரு சூப்பரான ஷாட் உண்டு. அந்த ஷார்ட்ல என்ன அவர் வீட்டில் எல்லா வேலையும் பண்ணி வச்சுட்டு அந்த இன்டர்வியூக்கு அவர் கிளம்புற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாவியை எப்படி தூக்கி போட்டு போவார். அது ஒரு செடியில் போய் மாட்டிகிட்டு இருக்கும். அந்த அன்சர்டனிட்டி அதே டைமில் அவர் கேரக்டர் வெல் ரிட்டர்னாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் வீட்டுக்கு வர மாட்டோம், எனக்கு எதுக்கு சாவிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின். ஸோ ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. Then maybe அவர் இந்த விஷயங்கள்லாம் அவர் இறந்து போனதுக்கப்புறம் நடக்குது அப்படின்னா அவருக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுறாங்களா, அது யாராக இருக்குங்கிற மாதிரி நமக்கு ஒரு கொஸ்டின். ஃபர்ஸ்ட் இருக்காங்களா இல்லையான்னு நமக்கு ஓடிட்டு இருந்தது. தென் நிறைய சொசைட்டல் ப்ராப்ளம்ஸ், சமூகத்தில் நமக்கு இருக்கிற பிரச்சனைகள், அதுக்கு சமூக ஆர்வலர்கள் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, அவங்கள நம்ம வந்து அவங்களுக்கு உரிய ஒரு மதிப்பு கொடுக்குறோமா. ஸோ கதையே இதுதான். நார்மலாக ஒருத்தவங்க பண்ணுற வேலைக்கு நம்ம என்ன மாதிரியான மதிப்பு அவங்களுக்கு கொடுக்குறோம், மதிப்பு கொடுக்காட்டியும் அவங்கள வந்து நம்ம இகழாமது இருக்கிறோமா, இகழ்ச்சி பண்ணாமல் இருக்கிறோமா, அதுதான் அதோட மெயின் பிளாட்டே. ஸோ ரொம்பவே அருமையான படமாக இருந்துச்சு. ஸோ இந்த மூவிக்காக நம்ம கொடுக்க போகிற ரேட்டிங் வந்து 4. இதே மாதிரி இன்னும் பல ரிவ்யூக்கள் சேனலில் வரும். இதில் உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றணும், லைக் என்ன சேஞ்சஸ்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ பேசிக்கலி நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோனால ஃபோன் கேமராவில் பண்ணுறோம், ப்ராப்பர் மைக் இல்லை. போக போக இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி இதை பண்ண பார்க்கலாம். Thank you, have a good day.